ஸோ இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஸோ நீட்டோடைய கேஸ் வந்து ஹியரிங் வந்துச்சு. ஸோ காலையில முடிஞ்சு அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு அப்புறம் ஃபைனலாக வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் பார்க்குறது NEET UG Tamil, நான் உங்கள் கார்த்திக். அதாவது இப்போ ஜஸ்ட் now வந்து முன்னாடி நமக்கு ஒரு 15 ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து கேஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதை ஃபைனலாக வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல நாளைக்கு 5 மணிக்குள்ள நீட்டோடைய மார்க்கை வந்து ஒவ்வொரு சிட்டி வைஸ் வந்து NTA release பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸோடைய மார்க்கை வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரிமைண்ட் பண்ணியிருக்காங்க NTA கிட்ட. ஸோ நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்குள்ள ஒவ்வொரு சிட்டி வைஸ் நீட்டோடைய மார்க்கை வந்து நீங்க ஸோ ரிலீஸ் பண்ணணுன்ற மாதிரியா தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னொன்று முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, பாட்னா ஹைதராபாத் அங்கே வந்து இந்த நீட்டோடைய அந்த பேப்பர் எப்படி லீக் அவுட் ஆச்சு அப்படின்றதையும் அதற்கான முழுமையான தகவலை வந்து நீங்க வந்து கொடுக்கணுன்ற மாதிரிவா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஸோ ரொம்ப வந்து ஒரு மாதிரி வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹியரிங்னு பாத்தீங்கன்னா நமக்கு மண்டே, ஸோ அடுத்த மண்டே 10:30 மணிக்கு காலையில ஸோ கேஸை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஷார்ட் நியூஸ் இப்ப கிடைச்சிருக்கு. முழுமையா வந்து அடுத்து அனலைஸ் பண்ணிட்டு நம்ம வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ நாளைக்கு 5 மணிக்குள்ள ஒவ்வொரு சிட்டியில இருக்கக்கூடிய நீட் எழுதின மாணவர்களுடைய மார்க்கை வந்து ஸோ NTA வந்து ரிலீஸ் பண்ணணும். ஸோ மாணவர்களுடைய மார்க்கை ஏன் வந்து மறைச்சு வைக்கிறீங்க, ஸோ டிரான்ஸ்பரண்டா வந்து எல்லாருக்கும் தெரியுன்ற மாதிரியும் ஸோ தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இந்த பாட்னா ஹைதராபாத் அங்கே நடந்த அந்த ஸ்பெசிஃபிக்கா எப்படி இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு, ஸோ அதை பத்தின டீடைல்டு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும், ஸோ இந்த மார்க்கை வந்து நாளைக்கு NTA release பண்ணாங்கன்னா அதை பேஸ் பண்ணி அடுத்த ஹியரிங்ல வந்து என்ன மாதிரி தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றத ஸோ ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பான்றத ஸோ தெளிவாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ thanks for வாட்சிங் தட். இந்த